உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கலவரத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இஸ்லாமியர்களுக்கு நிதி வேண்டி ஓசூரில் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அண்மையில் உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பல் பகுதியில் உள்ள மசூதி தொடர்பான ஆய்வின் போது நடைபெற்ற கலவரத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஆறு இஸ்லாமியர்கள் உயிரிழந்ததற்கு நாடு முழுவதும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவத்திற்கு அந்த மாநிலத்தின் ஆளும் பிஜேபி அரசு இந்து முஸ்லிம் சமூகத்தினரிடையே பிளவை உருவாக்கும் நோக்கத்தில் கலவரத்தை தூண்டுவதாக கூறி அதனை கண்டிக்கும் விதமாக இஸ்லாமியர்கள் அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட கட்சிகளின் சிறுபான்மை பிரிவின் பிரதிநிதிகள் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு உறுப்பினர் எஸ் ஆதில் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று மத்திய பிஜேபி மற்றும் உத்தரப்பிரதேச மாநில பிஜேபி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
करो को हम नाकाम कर देंगे, हम नाकाम कर देंगे। तेरे गंदे हम नाकाम कर देंगे, हम नाकाम कर देंगे। तेरी हर साजिश சமூக ஒற்றுமையை சிதைக்காதே,
சமூக ஒற்றுமையை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே.
நயீம் நோதன் குடும்பத்தினருக்கு, கைப் பிலால் குடும்பத்தினருக்கு ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஷாஹி ஜாமியா மஸ்ஜித்தை பாதுகாக்க
பாதுகாப்பு சட்டம் எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது?
எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது?
அந்த சட்ட.